அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் லீனா குமாரி. நான் தமிழ் பேராசிரியராக பணிபுரிந்து வருகிறேன். வாகை தமிழ்ச்சங்கம் வாய்ப்பளித்ததற்கு மிகவும் நன்றி. இன்னைக்கு நம்ம இருபத்தி ஏழாவது பாசுரத்தை பத்தி பார்க்க போறோம். இதுல ஆண்டாள் நாச்சியார் என்ன சொல்றாங்க அதை பத்தி இப்போ நம்ம பார்க்கலாம். கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா, கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா உன்றனையே பாடி பறை கொண்டு யாம் பெறும் சம்மானம் நாடு புகழும் பரிசிலினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடோடு செவிப்பூவே பாடகமே என்றனையே பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடி இருந்து குளிர்ந்த ஏலோ எம்பாவாய். இந்த பாசுரம் இன்றைக்கு தமிழ் சமுதாயத்துல என்ன சொல்றாங்க, ஒரு தனி சிறப்பு பாசுரமாகவே கொண்டாடப்படுகிறாங்க. இதுல என்ன விரதத்துல இருந்தாங்கன்னா, விரதத்திற்கு வேண்டிய சங்கு, பறை, பல்லாண்டு பாடுவோர், மங்கள விளக்கு, கொடி, மேல் விதானம் முதலியவற்றெல்லாம் கண்ணனிடம் இறந்து பெற்று பெண்கள் அடைந்த மகிழ்ச்சி எல்லையே இல்லை. அவங்க ஆடுகிறாங்க, பாடுகிறாங்க. பாற்கடல்ல பைய துயலின்றி பரமன் அடியினையே பரவி அவரை பத்தி போற்றி பாடுகிறாங்க. மகிழ்ச்சியில திக்கு முக்கு ஆட ஆடுகிறாங்க. அவர்கள் கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா என்கிறார்கள். பகைவர்களை வென்று அன்பர்களிடம் தோற்பவன் என்ற குறிப்பு பொருள் இதில் தொனிக்கப்படும். ஏனெனில் தன் விளிம்பினால் எவரையும் வெல்லும் திறன் வாய்ந்த கோவிந்தனே தன்னையே வணங்கும் அடியார்களுக்கு அன்பு ஆற்றாது அவர்கள் அன்புக்கு கட்டுப்படுபவர் என்பது இத்தொடர்ல கண்ணனை பத்தி சிறப்பா சொல்றாங்க. உன்னை புகழ்ந்து பாடி நாங்கள் சன்மானம் இவை என்று பட்டியல் காட்டு பட்டியலிட்டு காட்டுகின்றார்கள். சூடகம் கையில் அணியும் வளையல் ஒரு வகை ஆபரணம், தோளில் அணியும் அணிகலன் தோள்வளை என்றும், காதில் அணியும் தோடு அல்லது காரண பூ என்று காலில் அணிவது படலம் என்று கூறப்படுகின்றது. இவ்வாறான பல்வேறு அணிகளில் நாங்கள் உவமை பேணியே காக்கின்றோம். அதை பத்தி சொல்றாரு. கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா ஒன்றனையே பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசிலினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடோடு செவிப்பூவே பாடகமே என்றனையே பல்கலனும் யாம் அணிவோம் என்கிறார். திருவாய் பாடிய பெண்கள் முதல்ல தங்களுக்கு வேண்டிய நகைகளை பத்தி கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நல்ல ஆடைய உடுத்துக்கிறாங்க. அதுக்கப்புறம் உடுத்திய பிறகு என்ன பண்றாங்க, அணிகலன்லாம் அழகு பெற அணிந்து கொண்டு பார்சோடு முழுவதுமா மறையும்படி நெய் ஊற்றி அந்த அக்கார அடிசீலை ஆக்கி எல்லோரும் கூடி உண்ண வேண்டும் என்கிறாங்க. அக்கார அடிசீல ஊற்றப்பட்ட நெய் உண்ணும் பொழுது முழங்கை வழிய வழிய வேண்டும் என்கிறார்கள். இந்த பாடல்ல சர்க்கரை பொங்கல் சாப்பிடுவது மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார்சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்த்து ஏலோ எம்பாவாய். திருவடிய திருவாய் பாடி பெண்கள் பாவை நோன்பு இருக்கும் பொழுது நெய் உண்ணாமல் பால் உண்ணாமல் விரதம் இருக்கிறாங்க. விரதம் இருக்கும்போது என்ன செய்யறாங்க? அதுக்கப்புறம் நோன்பு முடிஞ்ச பிறகு, விரதம் முடிஞ்ச பிறகு அவங்க என்ன செய்யறாங்கன்னா பாலும் கருப்பு கட்டியும் நெய் சேர்த்து சமைக்கப்பட்ட அக்கார அடிசீலை ஆசை தீர உண்ணுங்கிறாங்க. உண்ணும் போது அவங்க மட்டும் சாப்பிடாம கூடி இருந்து குளிர்ந்து தொடரால் தாம் பெற்ற பேறு பிறரும் பெற வேண்டும், எல்லாரும் உண்ண வேணும், எல்லாம் சாப்பிடணும், மனம் உன் மனமும் ஒரு சேர விளங்கும் என்று கூறுகிறாங்க. கூடாரை வெல்லும்சீர்க் கோவிந்தா உன்றனையே பாடி பறை கொண்டு யாம் பெரும் சம்மானம் நாடு புகழும் பரிசிலினால் நன்றாக சூடகமே தோள்வளையே தோடோடு செவிப்பூவே பாடகமே என்றனையே பல்கலனும் யாம் அணிவோம் ஆடை உடுப்போம் அதன் பின்னே பார் சோறு மூட நெய் பெய்து முழங்கை வழிவார கூடியிருந்து குளிர்ந்தேலோ எம்பாவாய் என்று பாசுரத்துல ஆஹ் ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்காங்க. எனக்கு வாய்ப்பளித்ததற்கு நன்றி, வணக்கம்.